ஆடி செவ்வாய்க்கிழமையான இன்று தீராத கண்ணோயினை தீர்க்கும் இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்புகளை தற்போது பார்க்கலாம்.
மகாபாரத காலத்தில் வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்களின் களைப்பு தீர அர்ஜுனன் பூமி தேவியையும் கங்கை அம்மனையும் வணங்கி தன் அம்பால் பூமியை பிளந்ததில் இருந்து உருவான அர்ஜுனன் ஆறு கோயிலின் வடக்கே அமைந்துள்ளது. ராவணனை சம்ஹாரம் செய்வதற்காக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்த ராமன் தன் தாகம் தீர புண்ணிய நதிகளை ஒரு குடத்தில் அடைத்து வைத்த இடத்தை தன் அம்பினால் துளையிட அதில் இருந்து தோன்றிய வைப்பாறு கோயிலின் மேற்கே அமைந்துள்ளது. இதிகாசப் பெருமை கொண்ட இந்த தலத்தில் அம்மன் கோயில் கொண்டதன் பின்னணியில் சித்தர் ஒருவரின் தவம் அமைந்திருக்கிறது. மதுரைக்கு அருகில் உள்ள சதுரகிரி என்னும் மலையில் சித்தர் ஒருவர் அம்பிகையை தரிசிக்க விரும்பி தவம் இருந்தார். அப்போது அம்பிகை அசரீரியாக அர்ஜுனா நதி மற்றும் வைப்பாற்றுக்கு நடுவில் இருக்கும் மேட்டுப் பகுதிக்கு வரும்படி கூறியிருக்கிறாள். அதன்படியே இப்பகுதிக்கு வந்த சித்தருக்கு அம்பிகை தரிசனம் தரவே அந்த கோலத்திலேயே விக்கிரகம் செய்து பிரதிஷ்டை செய்ததாக கூறுகிறது வரலாறு. பிற்காலத்தில் ஆற்று மண்ணில் புதைந்து போன அம்மன் பசுமாட்டின் சாணம் சேகரிக்கும் சிறுமிக்கு காட்சி கொடுக்க அங்கேயே அம்மனுக்கு கோயில் எழுப்பப்பட்டது. இப்படியாக வந்தவள்தான் இருக்கன்குடி மாரியம்மன். இருக்கன்குடி மாரியம்மனை மனமுருகி வேண்டினால் தீராத கண் நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அதே சமயம் அம்மனை நம்பினால் கருவில் இருக்கும் குழந்தையின் நலம் காத்து காவலாயிருப்பாளாம். அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக அக்னி சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம் செய்து வருகின்றனர் பக்தர்கள். கண் நோய் தொடர்பான பிரச்சனைகள் தீர அம்மனுக்கு ஆயிரம் கண் பானையை நேர்த்திக்கடனாக பக்தர்கள் செலுத்துகிறார்கள். அம்மன் கோயில்களில் குங்குமமே பிரசாதமாக வழங்கப்படும். ஆனால் இருக்கன்குடி மாரியம்மன் சிவனின் சிவஸ்வரூபமாக இருப்பதால் விபூதியே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஆடி மாத கடைசி வெள்ளியில் இங்கு நடக்கும் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. சாத்தூரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் விருதுநகரில் இருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கோயிலுக்கு வந்தடையலாம். கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை அம்மனை இடைவிடாமல் தரிசிக்கலாம். நம்பி வருபவர்களின் நோய்களை தீர்த்து நலமருளும் இருக்கன்குடி மாரியம்மனை வழிபடுவோம், அருள் பெறுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.